இப்போ விதியை வென்ற ஞானி அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். நம்ம எப்போ விதியை நம்ம செய்த நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அது நடக்கும் கிடைக்கும் நினைக்கிறோம். அதையும் வென்ற ஒரு ஞானியை பற்றி உள்ள கதையை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தர் பெரிய ஒரு வசதியானவர் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் குழந்தை மனைவி குழந்தை உண்டாயிருந்தா. அந்த காலத்துலலாம் வீட்டிலலாம் வாசலில் திண்ணை வச்சுருப்பாங்க. போகிறவங்க வரவங்க நடந்து போகிற வாசலில் திண்ணையில் உட்காந்துருப்பாங்க. ராத்திரி ஆனால் படுத்து இருந்துச்சு போவாங்க. அப்படி ஒரு வீட்டு திண்ணையில் ஒரு தெருவில் ஒரு ஞானி அந்த ஊருக்கு அவர் ஊருதான் கோயில் கோயிலாக போய் ரொம்ப யோகம் செஞ்சு ஞான தவத்தை பெற்றவர். அந்த திண்ணையில் வந்து படுத்திருப்பார். அப்போ அவங்க வீட்டில் பிரசவ வலியில் அவர் மனைவி ரொம்ப சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருப்பா. இவர் அப்பா வாசலில் அந்த வீட்டுக்காரர்கிட்ட, ஐயா என்னய்யா அப்படின்னு கேட்கறதுல, என் மனைவிக்கு பிரசவ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படி வரப்போ இருப்பாங்க. அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் பொறுத்தல அந்த எல்லாரும் உள்ளே இருப்பாங்களா, இவர் வாசலில் அந்த ஞானி இப்படி உட்காந்துருப்பாரு. அப்போ கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒரு உருவம் அப்படியே போகும். இந்த ஞானி கண்ணுக்கு அது தெரியும். ஞானி என்ன இது, யார் புதுசாக ஒரு ஆள் உள்ளே போகிறாருன்னு, யாரையா நீ உள்ளே போகிறா, அங்கே வந்து பிரசவ நேரம் அப்படிங்கிறப்ப எனக்கு தெரியும், நான் பிரம்மா. அந்த குழந்தையோட தலையில் குழந்தை பிறக்க போதில் அந்த குழந்தை தலையில் விதி எழுத போகிறேன் அப்படிம்பாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு உள்ள. அப்போ அவர் திரும்பி வரக்குள்ள, பிரம்மாவே அப்போ நான் உன் கண்ணுக்கு நீ ரொம்ப ஞானிங்கனால உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கேன், அது மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேன், உன் கண்ணுக்கு தெரிஞ்சதுனால என்ன சொல்லு அப்படிங்கிறாரு. அந்த குழந்தை தலையில் என்ன எழுதுனீங்க அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இவனை வந்து இவர் இவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்காரு, வசதியாக இருக்காருல்ல, அந்த பையனுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான், ரொம்ப ஒரு மாட்டை ஒரு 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 பசுமாட்டை ஒரு எருமை மாட்டை ஒரு காளை மாட்டால் தான் அவனுடைய வாழ்க்கை நடக்கும்னு இருக்குது அப்படின்னு எழுதிட்டு வர்றேன் அப்படின்னு. உடனே இந்த ஞானிக்கு அண்டடா இவ்வளோ பெரிய நல்ல மனுஷங்களுக்கு இப்படி ஒரு பிள்ளையான்னு சொல்லி கவலைப்பட்டு அப்படி போயிடும். அப்புறம் மறுநாள் இருந்து அவர் போயிடுவார். அப்புறம் 20 வருஷம் கழித்து அந்த ஊருக்கு திருப்பி வருவார். அப்போ அந்த வீடு இந்த இடத்துல குடிசை வீடு தான் இருக்கும். அவர் இறந்துருவார். அந்த பையன் ஒரே அவர் ஒரு எல்லா சொத்தும் போயிடும். ஒரே ஒரு காளை மாடை வச்சு அது மாட்டில் பொதியை வச்சு பக்கத்து ஊரில் ஜாமானை பொதி சுமந்து கொடுத்து அப்படி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறான். இவர் வந்து அவனை பார்க்குறாரு. அப்போ அவனை கேட்குறாரு, உங்கள் அப்பா இல்லை அப்படிங்கிறப்ப, அம்மா எனக்கு எல்லா சொத்தும் போயிட்டு இந்த காளை மாடு தான் என்னுடைய ஒரே சொத்துங்கிறப்ப அப்புறம் சொல்லுவார், சார் நாளைக்கு போய் அந்த ஞானி சொல்லுவார் அவன்கிட்ட, நாளைக்கு அந்த சந்தையில் போய் அந்த காளை மாட்டை வித்துரு அப்படிம்பாரு. ஐயோ அதுதானே என்னுடைய ஒரே வருவாய், ஆகாரத்துக்கு அதானே கொடுக்குங்க, நான் சொல்கிறத கேளு, நாளைக்கு அதை விற்றுட்டு வந்துடு அப்படிம்பாரு. மறுநாள் போய் அதை வந்து 100 ரூபாய்க்கு விற்றுட்டு வந்துடும். அந்த பணத்தை என்ன பண்ணு, ஏழைகள்லாம் சாப்பாடு வாங்கி கொடு அப்படிம்பாரு. நீயும் சாப்பிட்டுக்க, ஏழைகள்லாம் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. உடனே சரின்ட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த 100 ரூபா நீ செலவழிச்சிருவான். மறுநாள் என்ன, ஐயோ நாளைக்கு பணமும் செலவாயிட்டு மாடும் போயிட்டு நம்ம என்ன பண்ணுங்கிறப்ப ஞானியிட்ட சொல்லுவான், கவலைப்படாத, அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் இவர் வீட்டு வாசலில் இவர் காளை மாடு புதுசாக நிற்கும். உடனே இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன காளை மாடு நிற்கிதுன்னு சொல்லி. உடனே ஞானி சொல்லுவார், இந்த மாட்டை இன்னைக்கு போய் அதிக விலை, அதிக விலைக்கு விற்றுட்டு வா, பக்கத்தூரில் போய் விற்றுட்டு வா அப்படின்வாரு. உடனே அந்த மாட்டை ஓட்டிட்டு போய் பக்கத்தூரில் போய் 1000 ரூபாய்க்கு விற்றுட்டு வந்துடுவான். உடனே அதை வாங்கிட்டு வந்து சொன்னால் அவர் சொல்லுவார், இன்னைக்கு அதை நீ உனக்கு வேண்டிய வீட்டு செலவுக்கு வச்சுக்கிட்டு பாக்கி பணத்தெல்லாம் கஷ்டப்பட்ட மக்களுக்கு துணிமணி வாங்கி கொடு, நோயாக இருக்கவங்களுக்கெல்லாம் மருந்துகள் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த 1000 ரூபா அன்னைக்கு செலவழிச்சிடும், இன்னைக்கு இந்த 1000 ரூபா நீ எல்லாம் செலவழிச்சிடணும் அப்படிம்பாரு. உடனே அந்த 1000 இந்த மாட்டை விற்ற பணத்தை செலவு இப்படி அடுத்த மரம், ஐயா நான் என்ன பண்ணுறேன், இல்லை செலவாயிட்டு மாடு, கவலைப்படாத நாளைக்கு பாரு அப்படிம்பாரு. மறுநாள் நாளைக்கு அதே மாதிரி வீட்டு வாசல்ல காளை மாடு நிற்கும். உடனே அவர் என்ன சொல்லுவார், இந்த காளை மாட்டை என்ன பண்ணு, இன்னும் அடுத்த ஊர் சந்தையில் போய் நிறைய விலைக்கு வித்துட்டு வா அப்படிம்பாரு. உடனே என்ன இப்படி என்ன நேரம் புரியலையா, ஞானி என்ன இப்படி சொல்கிறாருங்கப்ப, எல்லாம் நான் காரணம் சொல்ல மாட்டேன், நீ நான் சொல்கிறத செய்ய அப்படின்றாரு. உடனே அவன் போய் பக்கத்துல போய் அதை நிறைய விலைக்கு வித்துட்டு வந்துடுவார். நிறைய விலைக்கு வித்துட்டு வருவான். வித்துன்னு சொல்லுவார், அந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் வீட்டை கட்டி கொடு, இல்லாட்டி கல்யாணம் பண்ண முடியாமல் பிள்ளைகள் வச்சுருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணுறதுக்கு பணம் கொடுங்கன்னு. இவன் அன்னைக்கு கையில் கிடைக்கிற பணத்தை வச்சு அந்த மாட்டை அந்த காளை மாட்டை வச்சு எல்லாம் செஞ்சுட்டு அவர் சொல்லுவான், ஐயா என்னய்யா இப்படி என்னன்னே புரியல, ஒரு நாள் தினம் தினம் மாட்டை வைக்க சொல்கிறீங்க, ஆனால் புதுசாக ஒரு மாடு நிற்கிது அப்படிங்கிறப்ப ஞானி சொல்லுவார், உன்னுடைய தலைவிதிப்படி உனக்கு ஒரு மாட்டால் தான் வருமானம் போகணும், அப்போ நீ இதை இந்த விதியை நம்ம மதியால் மாற்றணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நீ அந்த ஒன்றும் இல்லாமல் போனால் எப்படி உனக்கு ஒரு மாடு வரணும், அது விதி, உன்னோட விதி வந்து ஒரு மாட்டால் உன் வாழ்க்கை நடத்தணுங்கிறது, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒன்றுன்னா சொல்லி உன்னை வழி நடத்துகிறேன், இதை மறக்காம நீ அது அன்னைக்கு வர பணத்தை மாட்டை விற்றுட்டு செலவழிச்சேன்னா உன் காலம் முழுக்க நீ நல்லா இருக்கலாம் சொல்லி கொடுப்பாரு. அவனும் அந்த ஞானியுடைய அறிவுப்படி அந்த தன்னுடைய விதியை அவருடைய ஞானியுடைய அறிவால் நல்ல நல்ல தனம் கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான், வாழ்ந்தான்.